வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம ஆடி மாதம் சிறப்பு தொகுப்பாக நம்ம அபிராமி அந்தாதி பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் தினந்தோறும் போடுறத நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனலில் தொடர்ந்து பார்க்குறீங்க, நல்ல வியூஸ் வருது, டெய்லி பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது கடவுளின் செயல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணி போடுறேன். இப்போ நீங்களும் அது பார்க்கலன்னு வைங்களேன், நமக்கு அது நல்லா இருக்காது. ஆனால் நான் தினந்தோறும் பார்க்குறேன், நைட் போடுறேன், ரிலீஸ் பண்ணுறேன். காலையில் ஏர்லி மார்னிங் நீங்கள் எல்லோரும் பிரம்ம முகூர்த்தத்தில் அதை படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் 4 மணிலேருந்து பார்த்தா நல்லா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, நல்லா தெரியுது எனக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே நம்மளோட செயல் எதுவுமே கிடையாது. ஆத்தா அபிராமி ஆத்தா இதை நமக்கு கொடுத்துருக்கா, நாம் இதை பயன்படுத்திப்போம். இதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். அபிராமி அந்தாதி பாடல் எண் 27, உடைத்தனை வஞ்ச பிறவியை. இதோட பலன்கள் என்னன்னு சொல்லியிருக்காருனாக்கா, மனநோய் மற்றும் மனசஞ்சலத்தை போக்கும் பதிகம். இதுதான் இதோட இந்த பாடலோட பலன். உடைத்தனை வஞ்ச பிறவி, வஞ்ச பிறவினாவே நமக்கு தெரியும். ஓகே, நம்ம பாடல்ல பார்த்துட்டு பொருள் பார்க்கும்போது பார்க்கலாம், அப்போ ஈஸியா இருக்கும். இப்போ பாடலை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுதே. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்களேன். இந்த பாடலோட விளக்கத்தை பார்த்துருவோமா? இந்த பாடல்ல எவ்வளவு அழகா ஆரம்பிக்கிறார் பாருங்க. உடைத்தனை வஞ்ச பிறவியை. உடைத்தனைன்னா உடைக்கிறது. யாரு? அம்பாள். என்ன உடைச்சா? வஞ்ச பிறவி. வஞ்ச பிறவினா அடுத்தடுத்த ஜென்ம ஜென்மமா பிறவி எடுத்து, அது என்ன வஞ்ச பிறவினா, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் இந்த ஜென்மத்தோட போதுன்னு கேட்கிறேன், ஆனா நீ இல்ல இல்ல இதை நீ முடிச்சிருன்னு அந்த ஜென்மத்தை ஒண்ணு கொடுத்து, அதுக்கடுத்த ஜென்மம் என்ன போன ஜென்மத்திலே என்ன இது பண்ற நீங்க பிறவா நிலை, ஆனா இந்த ஜென்மமும் கேட்கிறீங்களேன்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல இந்த ஜென்மத்திலே மக்களுக்கு இதெல்லாம் நீ செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்லி அந்த ஜென்மத்தையும் கொடுத்து இப்படியே என்னை கொடுத்துட்டு இந்த வஞ்ச பிறவியை என்கிட்ட இருந்து வேண்டாம் அப்படின்றத உடைக்கிறா. ஆத்தா எப்படி உடைக்கிறாரு? உள்ளம் உருகு அன்பு படைத்தனை. அபிராமி பட்டருக்கு உருகிற உள்ளம் இருக்கு. அந்த உருகிற உள்ளத்தினாலதான் அம்பாள் அவ்வளவு அபிராமி பட்டருடைய வஞ்சப்பிரிவை உடைத்தார். வஞ்சப்பிரிவை உடைக்கிறேன்னா எப்படி? தானா உடையுமா? உடப்படாது. அது பக்குவப்படணும். அது உருகும் தன்மைக்கு வரணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு இரும்பை உடைக்கணும். இப்போ இரும்பை வச்சா உடைச்சா உடையுமா? உடையாது. அதுக்குண்டான ஹீட்டை ஏற்றி நல்லா வெப்பமாக்கி அதை தணல்லையே வச்சு அது உருகிற ஒரு நிலை வரும் இல்லையா, அப்பதான் அதை உடைக்க முடியும். அந்த மாதிரி அபிராமி பட்டர் உள்ளத்தால் அம்மனை நோக்கி உருகிட்டார். அதனால அவரோட வஞ்சப்பினையே உடைச்சார். அப்புறம் ஆத்தாலே என்ன சொல்றாரு? நீ பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே, என்னுடைய பாதத்திலேயே நீ விழுந்து கட, என்னையே பத்தியே பாடுன்னு என்னது அடைத்தாள். அடைத்தாள்னா திணிச்சாள். நெஞ்சத்தை அழுக்கை எல்லாம் நின் அருட்புணலால்.
என் நெஞ்சத்துல இருக்கிற மொத்த அழுக்கு என்னது, வன்மம், பொறாமை, பாசம் எல்லாத்தையும் உன்னோட அருட்புணலால என்னை எடுத்த துடைத்தனை, என்னோட நெஞ்சத்துல இருக்கிற அழுக்கு எல்லாம் தொடச்ச சுந்தரி, நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. உன்னோட அருளை சொல்ல எனக்கு வாய் வருமா? எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அந்த பாட்டை அவர் அவ்வளவு உருகி பாடியிருக்காரு. அதனாலதான் நம்ம உள்ள உருகுனா மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும். பாடல் 28 என்ன? சொல்லும் பொருளும் என. இதுல என்னது, நம்ம வாழ்க்கையில இன்பத்தை மட்டுமே தரம் பதிகும். அதாவது இன்பம்னா என்ன, இந்த இருக்கிறது வந்து அழியக்கூடிய உலகம்தான். ஆனா மேலுலகத்துல போனோம்னா நமக்கு சிவலோக பதவி கிடைக்கும். ஸோ நம்ம வாழுற காலத்துலயும் அழியாத புகழ் கிடைக்கும், வாழ்ந்த பிறகும் சிவலோக பதவி கிடைக்கும். இந்த பாடலோட பலன். பாடலை பார்த்துட்டு வந்துடலாம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அள்ளும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அந்த பாடல்ல வர வரி அப்படியே வந்திருக்கு பாருங்க. இதோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பாடல்ல எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. வாழ்க்கையில என்னைக்கும் கிடைக்கக்கூடிய இன்பம் என்னைக்குமே கிடைக்கும். அதுல அழியா அரசு இந்த காலத்துலயும் நம்ம இறந்த பின்பு சிவலோக பதவி எவ்வளவு அழகா கிடைக்கும் பாருங்க. சொல்லும் பொருளும் என நடமாடும். இந்த இடத்துல சொல்லும் பொருளும் யார சொல்றாருன்னா சிவபெருமானும் அம்பிகைன்னு தான். ஒரு பொருள்ல சொல்லையும் பிரிக்க முடியாது, பொருளையும் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தா அது சொல்லாகாது, அது பொருளும் ஆகாது. என நடமாடும் துணைவருடன் சிவபெருமானோட நீ நடமாடும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்பிகையே, புல்லும் புல்லுதல்னா பிரிக்க முடியாத பரிமள பூங்கொடியே. என்ன சொல்றாரு? ஏற்கனவே ஒரு அழகா கொழுமண கொம்பேன்னு ஒரு பாடல் பார்த்திருப்போம். அம்பாள் படுறதுக்கு சிவபெருமான் கொழு கொம்பு மாதிரி இருக்கிறாரு. உங்களை பிரிக்க முடியாத உங்களை நான் தினம் தினம் பார்க்கும்போது புது மலர்த்தாள் உங்களோட பாதங்கள் எனக்கு என்னைக்குமே புதுசா இருக்கு, புதுசாதான் இருக்கும். பக்தியில உருகுனவங்களுக்கு அது என்னைக்குமே புதுசுதான். இதே நம்ம போய் ஒரு கடவுளை பாக்குறோம், நாளைக்கும் இதே கோயில் போனோமா, சரி விடு அதே சாமி தானா அப்படின்னு நினைச்சா அதுக்கு பேரு பக்தியில உருகிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் நமக்கு அது புதுசாவே தெரியுதான். அபிராமி பட்டர் அவரு அந்த அளவுக்கு பக்தியில உருகி போயிருக்கார். அதனாலதான் அம்பாள் அவரோட வஞ்சப்பிணையை பிறவியை தீர்த்தார், உடைத்தார். யாருக்கு? அள்ளும் பகலும் தொழுபவருக்கு. இரவும் கிடையாது பகலும் கிடையாது. அப்படி எப்ப பார்த்தாலும் அந்த அம்பாளை தொழுதுகிட்டே இருக்கிறவங்களுக்கு அழியா அரசு. அதாவது ஒரு அரசுனா இப்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுமே, இந்த 5 வருஷத்துக்கு ஒரு அரசு இருக்கும், அடுத்த 5 வருஷத்துக்கு புது அரசு, இப்படி மாறிட்டே இருக்கும். ஆனா அழியாத அரசு எது? அந்த ஆண்டவனோட திருவடி பாதம். அந்த மாதிரி நமக்கும் செல்லும் தவமறியும், அதாவது தப்பான முறையில நம்ம செல்லாத நல்ல நல்ல ஒழுக்கத்திலும் நல்ல நெறியிலும் நம்ம செல்ற நமக்கு அந்த அம்பாள் என்ன கொடுப்பாளாம்? சிவலோக பதவியே கொடுப்பாளாம். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அபிராமி அந்தாதி பாடல் 29. சித்தியும் சித்தி தரும் தெய்வமும். சித்திகளை நமக்கு அளிக்கக்கூடிய பதிகம். சித்திகள்னா என்ன? எதை செஞ்சாலும் நமக்கு ஒரு வெற்றி வேணும் இல்லையா? அதுதான் சித்தினா வெற்றி. இது நீங்க காரிய சித்தி எடுத்துக்கலாம், மந்திர சித்தி எடுத்துக்கலாம். இப்ப மந்திரம் பாராயணம் பண்றவங்களுக்கு அதுல வெற்றி வேணும்னா இந்த பதிகத்தை நம்ம பாடலாம். இதுதான் அதோட பலன். பாடலை பார்த்துட்டு வந்துருவோம். சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் ஆகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முக்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. எவ்வளவு ஒரு வார்த்தையில விளையாடி இருக்கார் பாருங்க அபிராமி பட்டர். இவரு இது ஒரு 4 பாட்டுக்கு முன்னாடி நான் பாடுறலாம் ஒரு தமிழான்னு கேட்டிருக்காரு பாருங்களேன். எவ்வளவு ஒரு தன்னடக்கம் இருக்கு பாருங்க. இதோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பாடல்ல அழகா தவத்தை பத்தி எவ்வளவு சித்தி நமக்கு கிடைக்கும், ஆனா அது எவ்வளவு அழகா எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு பாருங்க. சித்தியும் சித்தி தரும் தெய்வமும், எனக்கு சித்தி கொடுப்பவளும் நீதான், அந்த சித்தியை எனக்கு வந்து தவம் பண்ற அளவுக்கு எனக்கு சக்தி கொடுப்பவளும் நீதான். ஆகி திகழும் பராசக்தி, சித்திக்குள்ளேயே இருக்கிற பராசக்தியுமே நீதான். சக்தி தழைக்கும் சிவம். இங்கேயும் பாருங்க, சிவத்தையும் சக்தியும் அவர் பிரிக்கல. அந்த சிவத்துக்கும் சக்தியை கொடுப்பவள் நீதான். அது மட்டும் இல்ல, யாருக்கு தவம் முயல்வார் முத்தியும், தவம் செஞ்சு வரம் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல புத்தியும் அவதான் நீதான் தர்ற. அதே அவங்க கெட்ட புத்தியை பயன்படுத்தினாங்கன்னா அதுக்கு காரணமும் நீதான். ஏன்னா அவர்களுடைய விதி பயன். தவம் முயல்வார், தவம் செய்யறவங்க வல்லவர்கள் தான். அவங்களுக்கு அந்த தவம் செய்யறனால்தான் வரம் கிடைக்குது. ஆனா அந்த வரத்தை கத்தி மாதிரி பயன்படுத்தணும். கத்தி நல்லதுக்கு பயன்படுத்தினா நமக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது. அதே கெட்டதுக்கு பயன்படுத்தினா அவங்களுக்கே அது கெட்டதாக முடியும். முத்திக்கு வித்தும், எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கிற நீ வித்தாகி முளைத்தெழுந்த அந்த நல்ல புத்தி முளைத்து எங்க வரணுமா? என் புத்திக்குள்ளே வந்து புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. அப்போ என் புத்திக்குள்ள நல்ல எண்ணங்கள் வரணும்னா அதுக்கு யார் காரணமா இருக்கணும்? அம்பிகையான நீதான காரணமா இருக்கணும். எனக்கு நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் தான் நான் உன்னை கேட்கிறேன். அந்த நல்ல எண்ணத்தை அருள்பவளாக அம்பாள் நீயாகத்தான் இருக்க வேண்டும் சொல்லிட்டு புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. என்ன நல்லதவன் செய்வைன்னு சொல்றவளும் நீதான், என் மனதுல முத்தியை அடைஞ்சு எனக்கு நல்ல எண்ணத்தை தருபவளும் நீதான்னு அழகா பதிவு செஞ்சிருக்காரு. இந்த 3 பாடல் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். திரும்பவும் என்னோட மனதார என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களோட பேராதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தினமும் பாருங்க, நான் தினமும் ரிலீஸ் பண்றேன். டெய்லி இப்போ 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு நான் ஷெடியூல் போட்டிருக்கேன். இன்றைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கேன், பாருங்க. இது நாளைக்கு ரிலீஸ் ஆகும் கரெக்டாக 6 மணிக்கு. உங்களோட அன்புக்கும் பேராதரவுக்கும் நன்றி.